ஓகே சாமி. வர்க்கமூலம் காண்க. 289 இன்ட்டு எக்ஸின் அடுக்கு 4 மைனஸ் 612 இன்ட்டு எக்ஸின் அடுக்கு 3 பிளஸ் 970 இன்ட்டு எக்ஸின் அடுக்கு 2 மைனஸ் 684 இன்ட்டு எக்ஸ் பிளஸ் 361 என்ற பல்லுறுப்பு கோவையின் வர்க்கமூலம் காண்க. பல்லுறுப்பு கோவையின்
வர்க்கமூலம் காண்க.
ஓகே, முதல்ல ஒரு கோவை கொடுத்துருக்காங்க. அந்த கோவையை வந்து ஃபர்ஸ்ட் எந்த வடிவில் இருக்கான்னு பார்க்கணும் நம்ம.
திட்ட வடிவில்.
திட்ட வடிவில். அப்ப திட்ட வடிவில்னா எப்படி பார்க்கணும்?
மாறியின் அடுக்கு ஏறு வரிசையிலோ அல்லது இறங்க வரிசையிலோ இருக்கான்னு பார்க்கணும்.
இப்ப இந்த கோவையில் இருக்கக்கூடிய மாறி ஒரே மாறி என்ன மாறி? அப்ப எக்ஸ் என்ற மாறியினுடைய அடுக்கு என்னவா இருக்குங்க? அடுக்கு
3. அடுக்கு 2, அடுக்கு 1, தனி உறுப்பு.
தனி உறுப்பு அல்லது எக்ஸ் இன் அடுக்கு 0. Anything power of 0 equal to 1. 1 power of anything equal to 1. எவ்வளோ பெரிய என்னுடைய அடுக்கு 0 வந்தாலும் அதனுடைய மதிப்பு 1. ஒன்னினுடைய அடுக்கு எவ்வளோ பெரிய நம்பர் இருந்தாலும் அதனுடைய மதிப்பு என்னது? குரூப் எக்ஸாம்ல கேள்வி கேட்பாங்க. ஓகேமா, கொடுக்கப்பட்ட கோவையானது திட்ட வடிவில் இருக்கு. அப்படி எடுத்து எழுதிடலாமா? எந்த வகுத்தல் முறையில் நாம வர்க்கமூலம் கண்டுபிடிக்க போறோம்?
நீள முறை.
ஃபர்ஸ்ட் போட்டுக்கலாம். நீளமா போட்டேன். நம்பர் அழகா எழுதிக்கலாம். 289 எக்ஸ் அடுக்கு
4 மைனஸ் 612 எக்ஸ் அடுக்கு 3 பிளஸ் மைனஸ் 684 எக்ஸ் பிளஸ் 361.
இதுதான் உங்க பேப்பர். கொஞ்சம் சென்டர்ல தள்ளி எழுதிங்க. இந்த பக்கம் கொஞ்சம் பேப்பர் இடம் முடிச்சிங்கன்னு வச்சுங்க. இந்த இடத்துல போட போறீங்க. இந்த பேப்பருக்கு ரைட் சைடில் தான் நீங்கள் போட வேண்டியது. எதனா டெவியேட் பண்ண போறீங்கன்னா எழுதணும். நீள வகுத்தல் முறையில் போட்டுட்டு இருக்கக்கூடிய நம்பர் எல்லாமே பெருசு பெருசாக இருக்குது. முதல்ல இருக்கிற பார்க்குற நம்பர் 289, 289, இங்கே ஒரு 360. ஸோ 400க்குள்ளே இருக்கக்கூடிய வர்க்க எண்களை நம்ம எழுதிக்க போகிறோம். எழுதலாமா?
Yes, miss.
சொல்லுங்க பார்க்கலாம்.
1 square 1, 2 square 4, 3 square 9, 4 square 16, 5 square 25, 6 square 36, 7 square 49, 8 square 64, 9 square 81, 10 square 100, 11 square 121, 12 square 134, 13 square 169, 14 square
இருங்கடா, இருங்கடா. 16.
14 square 196, 15 square 175, 16 square 15 square
280.
9, 18 square 19 ஸ்கொயர். 20 ஸ்கொயர்.
20 ஸ்கொயர் எழுதியாச்சா? ஒருவேளை மிஸ் இதுக்கெல்லாம் வேலை இல்லைன்னு நினச்சிட்டிங்கன்னா 100 ஸ்கொயர் 10 ஸ்கொயர் வரைக்கும் எழுதாம 11 ஸ்கொயர்லேருந்து எழுதிக்கோங்க. இந்த கணக்கு இது யூஸ் ஆகலைன்னா எந்த ஸ்கொயர்ல எழுதிக்கலாம்? 11. ஏன்னா டைம் நமக்கு சேவ் ஆகும். ஓகேவா? இப்போ 11 ஸ்கொயர்லேருந்து 20 ஸ்கொயர் வரைக்கும் என்ன பண்ணணும்? நீங்கள் கண்டிப்பாக சைடில் எழுதியே இருக்கணும். ஓகேவா? இப்போ போடலாமா? 289. இங்கே என்ன நம்பர் போடணுமோ அதே தான் அங்கே போடணும். அப்போ இரண்டு ஒரே மாதிரியான எண்களை பெருக்கினால் தான் அது பேர் என்னது? வர்க்க எண். இரண்டு ஒரே மாதிரியான எண்களை பெருக்கினால் தான் அது பேர் என்னது? 289 எதனுடைய வர்க்கம் பார்க்கலாம்.
17.
Right side equal to right side பாருங்க. 289 இருக்கா? அப்ப எந்த நம்பரு? 17. ரெண்டு முறை போட்டு பெருக்கணும், தான் 17 ஸ்கொயர். ஸோ இங்க 17 போட்டா இங்க என்ன பண்ணோம்? 17 போட்டாச்சு. 17 17 280.
189.
எக்ஸின் அடுக்கு 4 இருக்கு. எக்ஸின் அடுக்கு 4 பாதியா ஆக்குனா
எக்ஸின் அடுக்கு 2.
எக்ஸின் அடுக்கு இங்கே சாரி எக்ஸின் அடுக்கு 2, எக்ஸின் அடுக்கு 2ஐயும் எக்ஸின் அடுக்கு 2ஐயும் பெருக்கினா இப்போ எத்தனை நம்பர் வரைக்கும் கோடு போடணும்? நீங்க முன்னாடி குறி என்ன குறி இருந்தா அப்ப பிளஸ் இருந்தா வகுத்தல் என்பது பிளஸ் இருந்தா மாத்திக்கணும். அப்போ பிளஸ் 289 இன்ட்டு எக்ஸின் அடுக்கு 4 மைனஸ் 289 இன்ட்டு எக்ஸின் அடுக்கு 4 என்ன ஆயிடுச்சு?
0.
கேன்சல் அதனுடைய மதிப்பு என்னப்பா? கூட்டல் கழித்தல்ல கேன்சல் அதனுடைய மதிப்பு 0. பெருக்கல் வகுத்தல்ல கேன்சல் அதனுடைய மதிப்பு
1.
குறியோட சேர்த்து இரண்டு எண்களை இறக்க வேண்டும். குறியோட சேர்த்து அடுத்த இரண்டு உறுப்புகளை என்ன பண்ணணும்? உறுப்புகளை இறக்கலாம். மைனஸ்
மைனஸ் 612.
எக்ஸ் அடுக்கு இரண்டு உறுப்புகளை இறக்கிவிட்டு என்னன்னா வேற. நானே நிறைய முறை ரெண்டு நம்பர் ரெண்டு நம்பர் சொல்லியிருக்கிறேன். ரெண்டு நம்பர்னா இதான் நம்பர். ஒரு எண்ணோ ஒரு மாறியும் வந்துச்சுன்னா அது பேரு உறுப்பு. ஓகேவா? நானே மாற்றி சொல்றேன். உறுப்புகள் ரெண்டு உறுப்பை இறக்கிட்டு ஈவ ரெண்டால பெருக்கு, ரெண்டு நம்பரை இறக்கு, ஈவ ரெண்டால பெருக்கு, ரெண்டு உறுப்பு இறக்கியாச்சு, ஈவ ரெண்டால பெருக்கிறேன். 17 ரெண்டு எவ்வளோ? ரெண்டு 17 ஒன்று ரெண்டால 17 பெருக்கணும், இல்லைன்னா ரெண்டு 17 கூட்டணும். ரெண்டு 17 எவ்வளோ வரும்? 34. வெரி குட், அவ்வளோதான். 7 2 14க்கு 4, மீதி 4 2 2 2 1 34 இன்ட்டு இப்போ நம்ம எழுத வேண்டிய வாய்ப்பாடு எத்தனை வாய்ப்பாடு எழுதணும்?
1. 3. எக்ஸ் அடுக்கு 34.
சொல்லக்கூடாது, வாய் வலி. 34வது வாய்ப்பாடு பெருக்கல் வாய்ப்பாடு இங்க எழுத போறோம். 34வது பெருக்கல் வாய்ப்பாடுன்றது என்ன சாமி? 34 34 என்ன பண்ணிடணும்?
கூட்டிக்கிட்டு வரணும்.
தொடர்ந்து கூட்டிக்கிட்டே போகணும். ஒரு முறை கூட்டுறேன். ஃபர்ஸ்ட் 34, ஒரு 34, ரெண்டு 34. 34 34 கூட்டிக்கலாம். ரெண்டு நாலு ஒரு நாலு கூட்டினா?
8.
இது மூணு மூணு கூட்டினா?
6.
அடுத்து மூணு 34. எட்டு கூட நாலு கூட்டினா?
12க்கு 2, மீதி 1.
12க்கு 2. ஆறு ஒண்ணா?
7.
ஏழு மூணா?
10.
அடுத்து நாலு 24. ரெண்டு கூட நாலு கூட்டினா?
6.
10 கூட மூணு கூட்டினா?
13.
13. அடுத்து ஐந்து முறை. ஆறு கூட நாலு கூட்டினா?
0, மீதி 1.
13 ஒன்று 14. 14 கூட மூணு கூட்டினா?
17.
சொல்ல மாட்டேங்கிறீங்க. அடுத்து ஆறு முறை. 0 கூட நாலு கூட்டினா?
4.
17 கூட மூணு கூட்டினா?
20.
அடுத்து ஏழு முறை. நாலு கூட நாலு கூட்டினா?
8.
20 கூட மூணு கூட்டினா? அடுத்து எட்டு முறை. எட்டு கூட நாலு கூட்டினா? 23 ஒண்ணா? 24 கூட மூணு கூட்டினா?
27.
அடுத்து ஒன்பது முறை. ரெண்டு கூட நாலு கூட்டினா?
6.
27 கூட மூணு கூட்டினா?
30.
சொல்ல மாட்டேன், ஒரு புள்ள சொல்லுது. 27 கூட மூணு கூட்டினா?
30.
30. அடுத்து 10 முறை. 34, ஒரு 34, 34, ஒரு ஜீரோ சேர்த்தா அது
340.
நம்பர் வேற என்ன? 970லாம் போய்க்குதா? 612லாம் வந்துருக்குதா? சரி, பார்க்கலாம். இது வரைக்கும் எழுதி வைக்கிறேன். இப்போ போலாமா?
Yes miss.
இல்லை, போடணும். 11 முறை. 0 கூட நாலு கூட்டினா?
4.
34 கூட மூணு கூட்டினா?
37.
12 முறை. நாலு கூட நாலு கூட்டினா?
8.
37 கூட மூணு கூட்டினா?
40.
அடுத்து 13 முறை. நாலு கூட எட்டு கூட்டினா? 40 ஒண்ணா? 41 கூட மூணு கூட்டினா? அடுத்து 14 முறை. ரெண்டு கூட நாலு கூட்டினா?
6.
44 கூட மூணு கூட்டினா?
47.
அடுத்து 15 முறை. ஆறு கூட நாலு கூட்டினா?
10, மீதி 1.
47 கூட மூணு கூட்டினா 50. 50 கூட ஒன்று கூட்டினா?
51.
16 முறைக்கு போலாமா? இடம் பத்தல, அதனால போடலாம். 0 கூட நாலு கூட்டினா? 51 கூட மூணு கூட்டினா? அடுத்து 17 முறை. நாலு கூட நாலு கூட்டினா?
8.
54 கூட மூணு கூட்டினா? அடுத்து 18 முறை. எட்டு கூட நாலு கூட்டினா? 57 கூட மூணு கூட்டினா 60. 60 ஒண்ணா? அடுத்து 19 முறை. ரெண்டு கூட நாலு கூட்டினா?
6.
61 கூட மூணு கூட்டினா? அடுத்து 20 முறை. ஆறு கூட நாலு கூட்டினா 10.
1.
65 கூட 61 ஒன்று, 64 ஒன்று 65. 65 கூட மூணு கூட்டினா?
8.
68. சரி, 20 முறை வரைக்கும் போதும். இப்போ போட்டாச்சு. எத்தனை வாய்ப்பாடு போய் பார்க்கணும்?
34.
34 வாய்ப்பாடு. என்ன நம்பரை பார்க்க போறோம்?
600.
ரைட் சைடுல போய் பாருங்க. இதான் 34 வாய்ப்பாடு, பெருக்கல் வாய்ப்பாடு. 612 எங்க இருக்குன்னு பாருங்க. இதோ இருக்கா?
எத்தனை முறை?
18 முறை.
அப்பாடி, இங்க என்ன குறி இருக்கு? இங்க என்ன போட்டுக்கணும்? இங்க என்ன போட்டுக்கணும்? எத்தனை முறை?
18 முறை.
இங்க என்ன போட்டுக்கணும்? எக்ஸ் அடுக்கு 2 போனவனே என்ன பண்ணோம்?
எக்ஸ் அடுக்கு 1.
அவ்வளவுதான். சரியா? இப்போ 18 34, 18 முறை 34 தான் என்னன்னு கிடைச்சிச்சு? 600.
12.
இங்க என்ன இருக்கு?
மைனஸ்.
இங்க என்ன இருக்கு?
பிளஸ்.
அப்போ ஒருக்கப்பட்ட மைனஸ் பெருக்குனா எக்ஸ் அடுக்கு 1ஐயும் எக்ஸ் அடுக்கு 2ஐயும் பெருக்குனா
மைனஸ். எக்ஸ் அடுக்கு 3.
மைனஸையும் மைனஸையும் பெருக்குனா 18 எக்ஸ் போட்டா இங்க என்ன பண்ணோம்?
பிளஸ்.
18
எக்ஸ்.
18 இன்ட்டு 18, 18 ஸ்கொயர் எவ்வளோன்னு பாருங்க.
324.
324. எக்ஸ் அடுக்கு 1ஐயும் எக்ஸ் அடுக்கு 1ஐயும் பெருக்குனா
எக்ஸ் அடுக்கு 2.
வகுத்தல் என்பது
தொடர் கழித்தலின் சுருக்கம்.
மைனஸா இருந்தா பிளஸ்ஸா இருந்தா மைனஸ் 612 எக்ஸ் அடுக்கு 3 பிளஸ் 12 பிளஸ் 612 எக்ஸ் அடுக்கு 3 என்ன ஆயிடுச்சு?
பிளஸ். மைனஸ்.
கேன்சல். இப்போ பாருங்க, 70ல இருந்து, சாரி, ஒரு மைனஸ் வந்திருக்கா? ஒரு மைனஸ் வந்தா
கழிக்கணும்.
70 ரூபாயில இருந்து 20 ரூபாய் போனா எவ்வளோ?
50 ரூபாய்.
50 ரூபாயில இருந்து 4 ரூபாய் போனா எவ்வளோ?
46.
46. ஓகேவா? 9ல இருந்து 3 கழிச்சா பெரியனுடைய குறி 970 பெருசா 324 பெரியனுடைய குறி என்னன்னு பண்ணோம்?
6. 970.
எத்தனை முறை எக்ஸ் ஸ்கொயர் வந்தாலும் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர்.
ஒரே முறை.
ஓகேவா? எத்தனை நம்பர் இறக்கணும்?
இரண்டு நம்பர்.
இதுக்கு நேரா இருக்குங்க. மைனஸ். ரெண்டு நம்பரை இறக்குறேன்.
ரெண்டால பெருக்கிறேன், மறக்கிறேன்.
ஈவ ரெண்டால பெருக்கும் போது இங்க ரெண்டால பெருக்குனா என்ன கிடைச்சிங்க? இதுக்கு நேரா 34.
எக்ஸ் அடுக்கு 2.
நம்பர் என்ன இருக்கோ அதான் வரும். இப்போ இது ரெண்டால பெருக்கணும். இதை பெருக்கினாலும் இதை பெருக்கணும் ஒன்று தானே? மைனஸ் 17 2 34, 18 2 36.
36.
என்னடா ஒரு ரெண்டு தான் எக்ஸ்ட்ரா இருக்குது. 36. என்ன இருக்கு? இங்க இருக்குதா? இது ரெண்டால பெருக்கணும். 18 2 36 எக்ஸ். நல்லா ஒன்று கவனிச்சுக்கோங்க. என்ன குறி இருக்கு? இவ ரெண்டால பெருக்கிட்டு நான் மறந்துட்டேன். புதுசா போடலாம். அப்ப இங்க பிளஸ் போட்டா இங்கேயும் இது ஒரே ஒரு ஐடியா வச்சுக்கோங்க. கடைசி நம்பர் என்ன அது?
361.
361 எதனுடைய ஸ்கொயர்னு பாருங்க.
19.
அப்ப எந்த நம்பர் போட போறோம்? பிளஸ் 19. இங்க என்ன பண்ண போறோம்? பிளஸ் தான் அதுக்குரிய அப்ப இங்க என்ன நம்பர் இருக்கு?
மாத்தாது.
அப்படியே எழுதுங்க.
எக்ஸ் அடுக்கு 2 மைனஸ்.
வகுத்தல் என்பது பிளஸ் இருந்தா மைனஸ் இருந்தா பிளஸ் இருந்தா
0.
ப்ளஸ் 646 மைனஸ் 646, அவ்வளோதான். மைனஸ் இங்கே ப்ளஸ் கேன்சல், ப்ளஸ் மைனஸ் அப்போ இதுலேருந்து இதில் போனால் முட்டை, இதில் முட்டை, இதில் முட்டைன்னா இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக அங்கே வரைக்கும் முடிச்சிடும்.
கேன்சல்.
முழு வர்க்கமாக இருந்தால் மீதி என்னன்னு வந்துடணும்?
0.
சொல்றது புரியுதா?
Yes miss.
முதல் நம்பரும் கடைசி நம்பருக்கும் டார்கெட் பண்ணிக்கோங்க. நடுவில் இருக்கிற நம்பர் கண்டுபிடிக்கிறது தான் எங்கள் சிக்கல். இந்த நடுவில் இருக்கிற நம்பருக்காக தான் அந்த வாய்ப்பெல்லாம் போட்டுக்கணும். ஓகேவா?
Yes miss.
போட்டுக்கலாமா? Therefore
முழு
நான் எது சொல்லிக்கிறேன்?
Modulus.
Modulus of. மாடுலஸ்க்குள்ள minus இருந்தாலும் என்னதான் அது?
பிளஸ்.
மேல ஈவுன்னு சொல்லுங்க.
17
பிளஸ் அவ்வளோதான் சாமி. இப்போ நல்லா கவனி. ட்ரிக்ஸ். 289 எதனுடைய ஸ்கொயர்? 18. பாதியாக்குனா எக்ஸ். கடைசி 361 எதனுடைய ஸ்கொயர்?
19.
இங்க பிளஸ் வருதா? அதான் அங்க பார்க்க போறோம். இப்போ இங்க வரும்போது போட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டாவது நம்பர்ல என்ன குறி இருக்கோ அங்கதான் அங்க வரும். இங்க பிளஸ் இருந்தா அங்க பிளஸ் வரும், மைனஸ் இருந்தா மைனஸ் வரும்.
மைனஸ்.
சரியா? இப்போ இது என்ன? அது 18 தானே? 18 ஸ்கொயர் எவ்வளோன்னு எனக்கு தெரியணும். 324. அடுத்த நம்பர் பாரு, 970. 970 பெருசா 324 பெருசா? 970. அப்ப அதனுடைய குறி என்னது? அப்ப அடுத்த நம்பர் என்னது? பிளஸ். இங்க இத பார்க்க கூடாது. இத வந்து ஸ்கொயர் பண்ணி போட்டோம். மைனஸ் வந்தா என்ன தான் வரணும்? பிளஸ். ஆனா வகுத்தலும் போது என்ன பண்ணிட்டோம்? கழிச்சிடும். அப்போ பெரிய எண் இதுவா இருந்துச்சுன்னா பிளஸ் வரும். கீழே வர்றது பெரிய நம்பர் என்ன வருங்க? மைனஸ். அப்ப பிளஸ் கடைசி நம்பர் வந்து 19. ஆனா இங்க போடும்போது ரெண்டால பெருக்கி போடணும். இந்த முதல் நம்பர் மாறாது. ஃபர்ஸ்ட் அதே நம்பர் வருது. இது ரெண்டால பெருக்கி போற நம்பர் இது, இது அப்படியே வரும். அதுக்கப்புறம் ரெண்டாவது நம்பர் புதுசா போடுறோம், இது அப்படியே தான் இருக்கும். இதை ரெண்டால பெருக்கி இங்க போட்டுருக்கோம். அப்ப புது கடைசி நம்பர் அங்க என்ன போடுறோமோ அந்த கடைசி நம்பர் இங்க போட்டுருக்கோம். சரி சாமி, இதெல்லாம் ஐடியா ட்ரிக்ஸ் வச்சுக்கணும். குரூப் எக்ஸாம் வரும்போதெல்லாம் ஈஸியாக அட்டன் பண்ண கற்றுக்கணும். இது வந்து அலகு பயிற்சிக்கூடிய கணக்கு. கம்பல்சரியில் கொஸ்டின் கேட்டாலும் கேட்டுருவாங்க. கம்பல்சரியிலே கேட்கலனாலும் எதில் கேட்டுருவாங்கன்னா 5 மார்க்கில் கேட்கும்போது கேட்டுருவாங்க. சரியாம்மா?